எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிற வாக்கு திருட்டு செய்திதான் உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிற முக்கியமான ஒரு நிகழ்வு. கடந்த வாரம் பாராளுமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்ட கர்நாடகா தேர்தலில் நடைபெற்ற வாக்கு திருட்டையும் மோசடிகளையும் பித்தலாட்டங்களையும் பத்திரிகையாளர் சந்திப்பு முன்பாக அக்குவேராக ஆணிவேராக புட்டு புட்டு வைத்த விவரங்கள் உலகமே அறிந்த ஒரு செய்தி. இதற்கு முன்பாக நம்ம பெரும்பாலும் நினைச்சது என்னன்னா, இந்த பிஜேபி அரசாங்கம் RSS வாக்கு இயந்திரத்தை வச்சுதான் மோசடி பண்றாங்க நம்ம நினைச்சோம். ஆனா வாக்கு இயந்திரம் மட்டுமே பயன்படுத்தல, அந்த வாக்கு இயந்திரத்தை கையாளுகிற தேர்தல் கமிஷனே RSS கமிஷனாக மாறி இருக்கு என்பதை இப்பொழுது உலகத்திற்கு மீண்டும் நிரூபணமாயிருக்கிறது. இது முதல் முறை இல்ல, இதுக்கு முன்னே 2-3 முறை சொல்லி இருக்கிறாங்க. ஆனா உலகம் அந்த அளவுக்கு உற்று நோக்கல. இப்ப அதிகமான பரபரப்பான செய்தியாக அதை பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. போன வாரம் கர்நாடகாவில் நடைபெற்ற நிகழ்வுகளை அக்குவேரா ஆணிவேரா 6 மாச காலம் உழைச்சி இந்த செய்தியை வெளியே கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் இல்ல. அதற்கு பிறகாக மத்திய பிரதேசத்துல ஒரு குழு இறங்கி ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. டைனிங் பாஸ்கர் அப்படின்ற ஒரு குழு, டைனிங் இங்கிலீஷ் சேனல், அவங்க ஒரு சேனல் நடத்துறாங்க. அந்த சேனல் மூலமாக மத்திய பிரதேசம் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு 5 நகரத்துல நுழைந்து பார்த்தால் ஏகப்பட்ட குளறுபடிகள், எக்கச்சக்கமான மோசடிகள், எப்படியெல்லாம் புள்ளி விபரத்தோட வெளியிடுறாங்கன்னு சொன்னா 1696க்கு மேற்பட்ட குடும்பங்கள்ல 50 ஓட்டுகள் ஒரே குடும்பத்துல போடுறாங்க. ஒரு குடும்பத்துடைய ஓட்டுன்னு பார்த்தா ஒரு வீட்டுல 4 பேர் இருப்பாங்க, 5 பேர் இருப்பாங்க, 3 பேர் இருப்பாங்க, 6 பேர் இருப்பாங்க. ஒரு குடும்பத்துல 50க்கு மேற்பட்டவங்க இருப்பாங்களா? அந்த மாதிரி 1696 பேரு ஒவ்வொரு குடும்பத்திலையும் 50க்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த அறிக்கை இவங்க போய் ஆய்வு செஞ்ச இந்த டீம் வெளியிடுறாங்க. 50 பேர் எப்படா இருப்பாங்க அப்படின்னு உள்ள போய் பார்த்தா இருக்கிறது 2 பேர் தான். ஒரு முஸ்லீம் குடும்பம் விசாரிக்க ஒன்னே ஒண்ணு சாம்பிளுக்கு சொல்றாங்க. விசாரிக்க போனா ஒரு முஸ்லீம் குடும்பம் 2 பேர் தான் இருக்காங்க. உள்ள பார்த்தா 50 பேர் ஓட்டு போறதுக்கான வாக்கு லிஸ்ட் இருக்குது. தேடி பார்த்தா அந்த முகர்ஜி, இந்த முகர்ஜி, அந்த அதானி, இந்த அதானின்னு தேவையில்லாத பேர்கள்லாம் உள்ள போட்டு இவங்க ஓட்ட போட்டிருக்கிறாங்க. அதை எப்படி அந்த லிஸ்ட் அறிவிக்கிறாங்கன்னா, ஏறக்குறைய 7.95 லட்சம் பேர், 7,96,000 பேரு, வெறும் 20 பேர் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஓட்டு போடுற மாதிரி இருக்கு.
6841 பேர் ஒரு ஒரு குடும்பத்திலும் 20 to 30 பேர் ஓட்டு போடுற மாதிரி இருக்கு. அதே மாதிரி 2356 பேர் 40 to 50 பேர் வாக்களிக்கிற மாதிரி செட்டிங் வச்சிருக்கிறான். இப்படி ஒரே முகவரியில 64 இடத்துல 40க்கு மேற்பட்டவங்க இருக்கிற மாதிரி லிஸ்ட வெளியிட்டு இருக்கிறான். இது ஒண்ணு ஒன்னா ஏறக்குறைய 3 மாசத்துல மட்டுங்க, ஒரு 3 மாசம் அந்த காலத்துல மட்டும் எத்தனை பேர் ஓட்டு போடுற மாதிரி லிஸ்ட் எக்கச்ச எக்கச்ச அதிகமாக்கிறான் தெரியுங்களா? 4.5 லட்சம் பேரு 3 மாசத்துல உள்ளே புதிய ஓட்டுகள் வந்திருக்கிறது. ஒரு மத்திய பிரதேசத்துல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு 5 நகரங்கள்ல மட்டுமே இந்த லிஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. இந்த நகரம் உங்களுக்கு தெரியும், குவாலியர், இந்தூர், அதே மாதிரி ஜபல்பூர், உஜ்ஜை, போபால், இந்த மாதிரி ஒரு 5 நகரங்கள்ல மட்டுமே இத்தனை லட்சம் ஓட்டுகளை எக்கச்சக்கமான முறையில போலித்தனமாக அங்கே ஓட்டுக்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு பெரிய மோசடி. இவர்கள் வாக்கு இயந்திரத்தை மட்டும் வைக்கல, வாக்காளர்களே போலியாக உருவாக்கி இருக்கிறார்கள். அதனாலதான் இப்போ வாக்கு திருட்டு என்ற பேர்ல ராகுல் காந்தி ஒரு பெரிய கூட்டத்தை போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஒரு ஊரா மாநில மாநிலமா போய் சுத்தி எல்லா பிரச்சாரங்களுக்கு வேலை பார்க்கிறாரு. ஏன் பார்க்கிறாருன்னா இது உலகத்திற்கு அறியப்படணும், இவங்க செய்யற பிராடுத்தனம் உலகத்துக்கு தெரியணும். பீகார்ல 65 லட்சம் பேர் போலி வாக்காளர்கள் சொல்லி நீக்கினாங்க. முஸ்லிம்கள் அவ்வளவு பெரிய அநியாயமான நீக்கினாங்க. நேற்று அவர் வெளியிட்டு இருக்க செய்தியை பார்த்தா என்ன, அதுல 7 பேரு இறந்து போனாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்களோட உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு ராகுல் காந்தி. இது வரைக்கும் எத்தனையோ விருந்து அட்டன் பண்ணிருக்கேன்பா, இந்த மாதிரி ஒரு விருந்த செத்தவங்களோட நான் டீ சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு அவரு டீ சாப்பிட்டு வெளியிட்டு இருக்கிறாரு. அவர்கள்லாம் உயிரோட உள்ளவர்கள் செத்து போயிட்டாங்கன்னு நீக்கிட்டாங்க. 65 லட்சம் பேருங்க. 65 லட்சம் பேரை நீக்கிறதுனா சாதாரண விஷயமா? ஆனா இங்க லட்சக்கணக்கான பேரை போலியாக வாக்குகளை போட்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும் இன்று RSS BJP ஆளுகிறார் என்று சொன்னால் இந்த அயோக்கியத்தனம் என்பதை எல்லோரும் புரிந்து இருக்கக்கூடிய அமைப்பாளர்கள், இயக்கத்துக்காரர்கள், கட்சிக்காரர்கள், எல்லா கிறிஸ்துக்காரர்கள் எல்லாரும் செய்ய வேண்டிய வேலை என்ன? நம்ம களத்துல இறங்கி வாக்காளர் பட்டியலை மீண்டும் சரிபார்க்கிற வேலையை நம்மளே செய்ய வேண்டியிருக்கு. இவங்க வாக்கு திருத்த சரி பண்ற, புதிய ஓட்டை சேர்க்கிற, பழைய ஓட்டை நீக்கிற எல்லாம் சொன்னது பிராடு, எல்லாம் அயோக்கியத்தனம். இருக்கக்கூடிய அமைப்பு நடத்தக்கூடியவர்கள், கட்சி நடத்தக்கூடியவர்கள், ஜமாத்து நடத்தக்கூடிய நம்ம தான் களத்துக்கு இறங்கி வாக்காளர் லிஸ்ட சரிபார்க்கணும். பொதுமக்களா இருக்கு நீங்க விழிப்புணர்வா இருங்க. உங்க பேர் லிஸ்ட் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்க. உங்க குடும்பத்தார் பேர் இருக்கான்னு பாருங்க. உங்க குடும்பத்துல உங்களுக்கே தெரியாம 10-20 பேர் சேர்த்து வச்சிருப்பாங்க. அவன் எங்க இருப்பான்னு தெரியாது. ஏதாவது ஒரு மாநிலத்துல இந்தியாவுல வடநாட்டுல உள்ளவங்களாம் இங்க வந்து இப்ப ஓட்டு போறதுக்கான வேலையை நடத்திட்டு இருக்காங்க. அதனால உடனே செக் பண்ற வேலையை பாருங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க பேர்லாம் லிஸ்ட் இருக்கான்னு பாத்துக்கங்க. நம்ம வீட்டு பக்கத்துல இப்ராஹிம் இருப்பாரு, அவன் என்ன பண்ணுவா, அதான் நீங்க ஒருத்தர் உள்ள ஒண்ணு சேர்த்திருப்பான்.
யாரோ முகர்ஜின்னு ஒருத்தர் இருப்பாரு. யாரா முகர்ஜி நமக்கு தெரியாது. எந்த முகர்ஜியையும் பார்த்தா நம்ம வீட்டு பக்கத்திலேயே இருப்பாரு, நமக்கே தெரியாது. ஓட்டு லிஸ்ட்ல பேர் இருக்கும். அப்ப இதெல்லாம் நம்ம ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய கால அவகாசம் இருக்கிறது. ஆகையினால் இதை விழிப்போடு எதிர்கொள்கிற உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் தான் அயோக்கியத்தனமாக அநியாயமான முறையில வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். நாட்டு மக்கள் ஓட்டை போட்டு ஒரு வாக்கின் மூலமாக இந்த நாட்டினுடைய ஆளுகிற ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது வாக்கு போறதே வேஸ்ட்ன்ற மாதிரி ஆயிப்போச்சு. நீ ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடாட்டாலும் நான் நினைக்கிறவன் தான் ஆட்சி கட்டில வருவான் அப்படின்னா இது ஜனநாயக நாடு என்ற அந்த பேரையே தூக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அதை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் களத்தில் இறங்க வேண்டும். சில ஜனநாயக அமைப்புகள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போதுமான அளவுக்கு இல்லை, இன்னும் வீறு கொண்டு ஒரு பெரிய இந்திய சுதந்திர போராட்டமாக இது வெடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட வெடிப்பு இந்த உலகத்தில் ஏற்பட்டால் மட்டுமே இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை புரிந்து விழிப்புணர்வோடு செயல்படுகிற நன்மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன்.